ஆமென். இந்த யோவேல் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது அங்கே ஒரு மிகப்பெரிய பஞ்சம் ஏற்படுது. மிகப்பெரிய பஞ்சம், பஞ்சம், மிகப்பெரிய பஞ்சம். அவங்களுடைய முற்பிதாக்களுடைய காலத்துல கூட ஏற்படாத ஒரு பஞ்சம் இவருடைய காலத்துல ஏற்படுது. அப்ப இந்த பஞ்சத்திலிருந்து இவர்கள் தப்புவிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அங்க ஆவியானவர் சொல்லுகிறார், நீங்க உபவாச நாளை நியமியுங்கள். என்ன நாளை நியமிக்கணுமா? நம்ம உபவாசம் இருப்பதன் நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ நான் உபவாசம் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அந்த உபவாசத்துல மனம் திரும்புதல் வேண்டும், ரெப்படன்ஸ். அங்க அதுதான் சொல்றாரு, நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்களுடைய வஸ்திரங்களை கிழித்து உபவாச ஜெபம் பண்ணுவது வீண். மாறாக இந்த பஞ்சம், இந்த தரித்திரம், இந்த பயம், இந்த கட்டுகள், இந்த சாபங்கள், இந்த பாவங்கள், இந்த குறைவுகள், இந்த வியாதிகள், இந்த படுக்கைகள் உங்களுடைய குடும்பத்துல வாழ்க்கையில மாறணும் என்று சொன்னால் நீங்க உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவர் யாருன்னு சொன்னா இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையுள்ளவர். அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறார். தேவன் பார்க்கிறார்ல இந்த உபவாச கூட்டத்தை. அப்போ அந்த உபவாசம் மனம் திரும்புதலுக்கேற்ற உபவாசமா இருக்கணும். என் இருதயத்துல என்ன இருக்கு? No one is perfect. யோவேல் காலத்துல வாழ்ந்தவங்க எல்லாரோட இருதயம் கிறுக்குள்ளதாம கேடுள்ளதாயும் இருந்திருக்கு. அதனால ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீங்க வஸ்திரங்களை கிழிக்கிறதுனால பிரயோஜனம் கிடையாது. இப்போ கிழிக்க வேண்டியது உங்களுடைய இருதயங்களை. இருதயங்களை கிழித்து தேவனிடத்துல திரும்புங்க. அப்போ அவர் என்ன பண்ணுவாரு? நீடிய சாந்தம் உள்ளவர், மிகுந்த கிருபை உள்ளவர். அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுவார். வாழ்க்கையில ஒரு தீங்கு வந்ததுன்னா அவர் மனஸ்தாபப்படுவார். அவருடைய பிள்ளையுடைய குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அவர் மனஸ்தாபப்படுவார். அவர் மனஸ்தாபப்படுவார். தீங்கு யாரால வந்தது? இயேசுவால வந்ததா? வராது, வராது. என்னுடைய மீறுதல் நிமித்தம், என்னுடைய அறியாமை நிமித்தம், என்னுடைய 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 வாழ்க்கையில், என்னுடைய குடும்பத்துல வருது. ஆனாலும் அவரிடத்துல திரும்பும் பொழுது அவர் அவர் இரக்கம் உள்ளவராக இருக்கிறார். உபவாச நோக்கம் மனம் திரும்ப வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். ரட்சிக்கப்பட்டேன், மனம் திரும்பிட்டேன், ரட்சிக்கப்பட்டேன், அதனால மனம் திரும்ப இல்லை. Everyday, everyday, everyday நானும் நீங்களும், நீங்களும் நானும், நாம் எல்லாருமே சாகிற வரைக்கும் மனம் திரும்ப, மனம் திரும்ப. உபவாசத்துடைய முக்கியமான நோக்கம் என்ன? மனம் திரும்புதல்.